பல்லடத்தில் நாங்க பிளான் பண்ணியிருக்கிறது கின்னஸ் ரெக்கார்டு பண்ணணும். இது வரைக்கும் ஒரு கட்சியில இவ்வளவு கூட்டத்தை பார்த்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்க பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல எதிர்பார்க்க மேடம். இந்த சிறுபான்மையர்கள் எல்லாருமே மோடிஜியை நோக்கி அந்த அலைகள் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடந்த பத்து வருஷத்துல ஒரு மீனவர்கள் கூட கொல்லப்படலை மேடம். ஒரு மீனவர்களை கூட இலங்கை அரசாங்கத்தாலேயோ இல்ல இலங்கை மீனவர்களாலேயோ எந்த பாதிப்பும் அடையலை. சாராயாளர்கள் இன்னைக்கு ரன் பண்றது எல்லாமே dmk முக்கியமான புள்ளிகள். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் பணங்கள்ல ஸ்டாப் பண்ணாங்க. ஆனா பணங்கள்னால மக்களுக்கு அவ்வளவு ஹெல்த் மேடம். உலகம் முழுக்க டிராவல் பண்ணிருக்கேன், இந்தியா முழுக்க எல்லா ஸ்டேட்லயும் டிராவல் பண்ணேன். ஆனா இந்தியாவிலேயே பெஸ்ட் ஸ்டேட் தமிழ்நாடா இருந்தது மேடம். ஆனா இப்ப கடந்த பத்து பதினஞ்சு வருஷம் அப்படின்னா பின்னோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். முன்னூத்தி எழுபது எம்பியை நாங்க வாங்கிப்போம். கூட்டணிகளோட நானூறுக்கு மேல ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் இதுதான் எங்களுடைய.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பாஜகவுல Ramanathapuram த்தோட பாராளுமன்ற பொறுப்பாளரா இருக்கக்கூடிய GBS Nagendran அவர்கள். அவரோட தான் இன்னைக்கு பேச போறோம். அவரை முதல்ல வரவேற்போம். சார் வணக்கம்,
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
மேடம் ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க மேடம்?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இந்த தேர்தல் களம் அப்படிங்கிறது ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு.
சந்தோஷம்.
ஆஹ் மீண்டும் modi தான் ஆட்சி அமைப்பாரு அப்படின்னு பல கருத்து கணிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. பாஜக தமிழ்நாட்டுல வலுவா வந்து டபுள் டிஜிட்ல வந்து பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து வாங்குவாங்க அப்படின்னு பல கருத்து கணிப்புகள் சொல்லப்படுது. இப்ப நீங்க வந்து Ramanathapuram த்துல பொறுப்பாளரா இருக்கீங்க அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு. சோ அங்க என்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கு? மீண்டும் modi வருவார், தமிழ்நாட்டுல இது ஒரு பாசிட்டிவான தொகுதியா பார்க்கப்படுது. இதை பத்தி உங்களோட பார்வை எப்படியா இருக்கு?
ரெண்டு கொஸ்டின் மேடம். ஃபர்ஸ்ட் கேட்டது மீண்டும் modi வருவாங்க. கண்டிப்பா என்ன பொறுத்தவரை modi வந்துட்டார் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்கு. ஏன்னா நாங்க bjp யா எங்க தலைவர் திரு modi சொன்னது முன்னூத்தி எழுபது எம்பியை நாங்க வாங்கிப்போம். கூட்டணிகளோட நானூறுக்கு மேல ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் இதுதான் எங்களுடைய பிரைம் மினிஸ்டரோட உத்தரவாத மக்களுக்கு. எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு. தனி மெஜாரிட்டி இந்த டைம் bjp மூணாவது டைம் ஆட்சி அமைக்க போகுது. ரெண்டாவது கொஸ்டின், நீங்க Ramanathapuram த்தை பத்தி பேசுனீங்க. Ramanathapuram மாவட்டத்தை பொறுத்த மட்டுங்க லைக் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் modi யே நிக்கணும் நாங்களும் ஆசைப்பட்டோம். எங்க தொகுதியில பிரைம் மினிஸ்டர் modi நின்று ஜெயிச்சு அவர் எங்களுக்கு பெருமை சேர்க்கணும்னு ஆசைப்பட்டோம். இன்னமும் அந்த ஆசை எனக்கு இருக்கு. அவங்க நின்றாங்கன்னா கண்டிப்பா ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல மோடிஜி ஜெயிப்பார் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை.
நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்றீங்க, ஆனா உங்க பேரே வந்து இந்த பட்டியல்ல அடிபடுறதா வந்து நிறைய பேர் சொல்றாங்களே. gbs அவர்கள் கண்டிப்பா வந்து ramanathapuramத்துல நிப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ அதுக்கான வேலைகளும் பண்றீங்களா?
இல்லை மேடம், நான் பாராளுமன்ற பொறுப்பாளரா எனக்கு தலைமை என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அந்த வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தலைமை இன்னும் முடிவெடுக்கல, யார நிப்பாட்டணும் அப்படி முடிவு எடுக்கல. தலைமை யார முடிவெடுக்குதோ அவங்க வேட்பாளர். எங்களை பொறுத்த மட்டும் எங்க மோடிஜி சொன்ன மாதிரி தாமரை தான் வேட்பாளர். எல்லா தொகுதியிலையும் நாங்க இன்னைக்கு தமிழக தமிழகத்தை பொறுத்த மட்டும் தாமரையை முன்னிறுத்தி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தாமரை வேட்பாளராக நாங்க இன்னைக்கு வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கண்டிப்பா யாருங்க யாருங்கிறது கூடிய சீக்கிரம் அறிவிப்பாங்க. அவங்க யாராக இருந்தாலும் சரிதான், அவங்களை வெற்றி பெற வச்சது என்னுடைய முழு கடமையா நினைச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
இப்ப பொதுவா இந்த ramanathapuram அப்படிங்கும் பொழுது சிறுபான்மையினர் ஓட்டு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடம், பல்வேறு சமூகங்கள் நிறைய கம்யூனிட்டிஸா டிவைட் ஆயிருக்கக்கூடிய ஒரு இடம். ஆஹ் இந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான சேலஞ்சஸ் வந்து இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும்? ஏன்னா நிறைய வளங்களும் அங்க இருக்கு, அதே சமயம் வந்து நிறைய சேலஞ்சஸ். இப்ப thiricuzhi போல அங்க இருக்க தொகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த விதமான மாற்றமும் இல்ல, பல ஆண்டுகள் பல பேர் மாறி மாறி வந்தாலுமே எந்த மாற்றமும் இல்ல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க கேட்ட சிறுபான்மையர் அதிகமா இருக்காங்க, உண்மை. இந்த சிறுபான்மையர்கள் எல்லாருமே மோடிஜியை நோக்கி அந்த அலைகள் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நார்த்லயும் நீங்க பார்க்கலாம், முழுமையா சிறுபான்மையினர் உள்ள தொகுதி எல்லாமே ரொம்ப ஈஸியா bjp வின் பண்ணுது. அந்த மாதிரி என்னால பார்க்க முடியுது. நான் களத்துல இறங்கி ஒர்க் பண்ணும்போது எக்கச்சக்கமான சிறுபான்மையர்கள் மோடிஜி தான் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இங்க சமூகங்கள் எவ்வளவு இருந்தாங்க இந்துவா ஒற்றுமையா இருக்காங்க. சோ அதனால கண்டிப்பா bjp முழுமையா பார்க்கும்போது வெற்றி பெறும். ரெண்டாவது கொஸ்டின், நீங்க திருச்சுழியை பத்தி கேட்டீங்க. thiricuzhi உண்மையிலேயே ஒரு எப்படி திராவிடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல தாத்தா அப்பா புள்ள அப்படின்னு இருந்தாங்களோ அதே மாதிரி திருச்சுழிலையுமே முன்னாள் இப்ப உள்ள மினிஸ்டர் இருக்காங்களே அவங்களுடைய அப்பா அந்த மாதிரி வருஷ காலங்களா அவங்க ஆட்சி பண்ணி ஆட்சி பண்ணி ஆட்சி பண்ணி மக்களுக்கு எதுவுமே பண்ணல. நான் thiricuzhi தொகுதியில ரொம்ப இன்டெப்தா போய் ஒர்க் பண்ணும்போது அங்க எவ்வளவோ வளங்கள் பண்ண முடியும். அங்க ஆகெல்லாம் ஓடுது, அந்த ஆகையெல்லாம் தூர்வாகாத காரணத்தால ஃபுல்லா கருவேலங்காடு தான் முடிச்சு கிடக்கு. மழை பெஞ்சோன்னு அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்கா போய் கடல்ல கலக்குது. அதெல்லாம் மட்டும் தடுப்பணையில கட்டி அந்த ஆற்றை கொஞ்சம் தோண்டுனாவே கண்டிப்பா ரெண்டு பக்கமும் அந்த ஆறு ஓட, எனக்கு தெரிஞ்சு more than two hundred kilometres ஆறு ஓடுது. அந்த ஆறு பகுதியில அவங்க தோண்டப்பட்டால் இந்த பக்கம் ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் பத்து கிலோமீட்டர் ஃபுல்லாவே ஒரு நல்ல வளத்தை கொண்டு வந்த முடியும், நல்ல விவசாயத்தை கொண்டு வந்த முடியும் தோணுது. அதை பத்தி கூட நல்ல எஜுகேஷன் இப்பதான் ஒரே ஒரு காலேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் காலேஜ்.
சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கிடையாது, வேற எந்த ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கிடையாது. அதை தவிர்த்து ஒரு ஃபேக்டரி கிடையாது. அவ்வளவு இடம் கிடக்கு, அவ்வளவு இடம் கருவேலங்காடு முளைச்சு கிடக்கூடிய அதுல எதையுமே ஒரு டெவலப்மெண்ட் அவங்க பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க. மேபி டெவலப் அந்த மக்கள் டெவலப் ஆயிட்டா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ எனக்கு தோணுது. பட் நாங்க எப்படி நினைக்கிறோம்னா, கண்டிப்பா அந்த ஊர்ல thiricuzhi மக்கள் என்னுடைய அண்ணன் தம்பியா தான் நினைக்கிறேன். அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷனாவது அடுத்த அளவுக்கு போகணும், அவங்க படிக்கணும். இன்னும் எங்களை எல்லாரையும் மாதிரி தமிழ்நாட்டுல ஃபுல்லா எல்லா தொகுதியும் டெவலப் ஆனது மாதிரி கண்டிப்பா Ramanathapuram மாவட்டத்துல எம்பியா நாங்க ஜெயிக்க போறோம், bjp ஜெயிக்குது. அதை அந்த திருச்சுழியை நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு டெவலப் பண்ணுவோம் மேடம்.
இப்போ பொதுவா வந்து நீங்க இந்த எஜுகேஷன் அந்த ரிலேட்டட் எல்லாம் பேசும்பொழுது நீங்க வந்து gbs சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்ப்யூட்டர் பார்ட் சேல் பண்ற கம்பெனியை வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு முழுக்க நிறைய அவுட்லெட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க. ஸோ இந்த பகுதியில இருந்து நீங்க வரும்பொழுது இந்த பகுதியில திரும்ப இந்த மாதிரியான ஒர்க் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகுமா?
ஆல்ரெடி Ramanathapuram த்துல இருந்து என்னுடைய கம்பெனி வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டு விதமா பண்றாங்க மேடம். இந்தியாலேயே லைக் கன்சூமர் பிசினஸ்ல லைக் லெனோவால I'm number one. எல்லா கம்பெனியும் டீல் பண்ற கம்பெனி gbs அப்படின்னு வச்சுங்களேன் இந்தியாவில. Plus I am also authorised service centre வச்சிருக்கேன். நம்ம கம்பெனில முன்னூத்தி ஐம்பது நானூறு பேருக்கு மேல ஒர்க் பண்றாங்க. அதுல மெஜாரிட்டி ஒர்க் பண்றவங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா more than forty forty five percent of people Ramanathapuram த்தை base பண்ணி உள்ளவங்க தான் இருப்பாங்க மேடம். ஒரு ரெண்டு நானே உங்களுக்கு சொல்லுவேன், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எங்க கம்பெனில ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா வெளிநாடுகள்ல பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், கிடைச்சிருக்கு. எங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ணவங்க ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேருக்கு மேல ஆல் ஓவர் குளோபுல உலகம் முழுக்க இருக்காங்க மேடம். மினிமம் சம்பளம் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துல ஒர்க் பண்றாங்க மேடம்.
ஸோ இப்போ இந்த பகுதியில இருக்கக்கூடிய சேலஞ்சஸா நீங்க என்ன பாக்குறீங்க? Because நீங்க சிட்டிக்கு மூவ் ஆயிட்டீங்க, பல கண்ட்ரீஸ்க்கு நீங்க டிராவல் பண்ணிருப்பீங்க. இந்த தொகுதியில இதெல்லாம் பண்ணா வந்து இதை மேம்படுத்த முடியும், எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு இருக்கு இந்த தொகுதியை வச்சு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லலாம்?
Ramanathapuram மாவட்டத்துல ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம் இருக்கு மேடம். இப்ப வைகை அணை நான் நான் பேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா வைகை அணை இருக்குன்னா வைகை அணையில சிலைமால இருந்து ஸ்டார்ட் பண்ணுது. இது அழகன் குளத்து பக்கத்துல ஒரு வில்லேஜ்ல போய் ஜாயின் பண்ணுது. அதுக்கு இடையில தடுப்பணை மட்டும் கட்டினோம்னா அவ்வளவு தண்ணி போய் கடலை கலக்குது. அது எவ்வளவு எல்லா இடத்துலயும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியாச்சும் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. அது பண்ணுனாவே ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டினாவே விவசாயம் ரெண்டு பக்கமே நல்ல விவசாயம் அடுத்த லெவலுக்கு போகும்னு எனக்கு நம்பிக்கை மேடம். இது அவங்களால முடியுமா முடியலையோ கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். அந்த விவசாய மக்கள் ஃபர்ஸ்ட் Ramanathapuram மாவட்டம் விவசாயத்துக்கு பேர் போனது அந்த காலத்துல. ஆனா இந்த தண்ணி பற்றாக்குறை ஒழுங்கான வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால தான் இவ்வளவு பிரச்சனை ஆகி போச்சு. திருவாடனை வந்து Ramanathapuram மாவட்டத்து நெற்களஞ்சியம் சொல்றாங்க. இந்த வருஷம் மழை பெஞ்சதுனால சூப்பரா விளைஞ்சிருக்கு. ஆனால் மூணு போகம் விளைய வைக்க முடியும் அங்க மட்டும். அது காரணம் தண்ணி இல்லாத மட்டும்தான். ஒரு போகம் வானம் பார்த்த பூமி, நல்லா மழை மட்டும் சீசனலா ஒழுங்கா பெஞ்சா ரெண்டு போகம் அழகா விளைய வைக்க முடியும். ஆனா அப்படி பெய்யறது இல்லை. ஒரு பக்கம் மழை பேஞ்சு கெடுக்குது, இன்னொரு பக்கம் மழை பெய்யாம கெடுக்குது.
இதுக்கு என்ன பெர்மனன்ட் சொல்யூஷனா, மழை பெய்யும் போது அந்த தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு அங்கங்க பெரிய கண்மாய்களை கட்டினாவே போதுமானது. ஈவன் சிட்டியில போய் சம்பாதிக்கிறத விட கிராமத்திலேயே ஒரு மாசத்துக்கு ஆவரேஜா பார்த்தோம்னா மினிமமே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கணும்னு எனக்கு நம்பிக்கை. இது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் செய்ய வேண்டியது தண்ணிய தண்ணி வளத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்க்கணும் மேடம்.
ஓகே, இப்ப இந்த ஃபிஷர்மேன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஒரு கணிசமான மக்கள் வந்து வாழ்றாங்க இல்லையா, ramanathapuram சுற்றியும், ராமேஸ்வரம் அதெல்லாம் எடுத்தா, சோ இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கோரிக்கைகள் வந்து ரொம்ப நாளா இருக்கு. இலங்கை அரசோட இவங்களுக்கு இருக்க அந்த பிரச்சனைகள் எப்போதுமே டிராவல் பண்ணும்போது, இப்ப கூட சமீபமா முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அறுபத்தி ஒன்பது பேர் மட்டும் இந்த ரெண்டு மாசத்துல வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சோ தொடர்ந்து modi அரசாங்கமும் இதற்கான முயற்சிகள் எடுத்தாலுமே இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப காலமா பேசப்படுற பிரச்சனையா இருக்கு இல்லையா?
மேடம், ஃபிஷர்மேன் பொறுத்த மட்டும் ஆஹ் இதுக்கு முன்னால bjp கவர்மெண்ட் பத்து வருஷமா ஆட்சி பண்ணிருச்சு மேடம். அதுக்கு முன்னால காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சி பண்ணுச்சு, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சி பண்ணும்போது எவ்வளவு மீனவர்கள் கொட்ட கொல்லப்பட்டார்கள், தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் எவ்வளவு பேர் கொல்லப்பட்டாங்க லிஸ்ட் எடுத்தா மினிமமா ஒரு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு மேல பழிவாங்கப்பட்டாங்க டேட்டா சொல்லுது. ஆனால் கடந்த பத்து வருஷத்துல ஒரு மீனவர்கள் கூட கொல்லப்படலை மேடம். ஒரு மீனவர்களை கூட இலங்கை அரசாங்கத்தாலேயோ இல்ல இலங்கை மீனவர்களாலேயோ எந்த பாதிப்பும் அடையலை. ஆனால் மீனவர்களை நம்ம எல்லை தாண்டி போகும்போது தெரியாம நம்ம மீனவர்கள் திசைமாக போயிருக்காங்க. அந்த சுச்சுவேஷன்ல இலங்கை கடற்படைகளா கை கைது பண்ணப்படுறாங்க. ஆனால் ரொம்ப பத்திரமா நம்ம கவர்மெண்ட்ல அவங்க அழகா இது வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலி ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம அழகா கூட்டு வந்து அவங்கள ஊர்ல வந்து சேர்க்கிறது நம்ம கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். இதுக்கான பெர்மனன்ட் சொல்யூஷனை அடுத்த கவர்மெண்ட் நம்ம அமைய போகுது. கண்டிப்பா ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மோடிஜி ஒரு நல்ல சொல்யூஷனை, பெர்மனன்ட் சொல்யூஷனை கண்டிப்பா கொடுப்பாங்க மேடம்.
இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பனை மரத்துல இருந்து வரக்கூடிய கல்லு வியாபாரம் அப்படிங்கறது வந்து சமீபத்துல கூட திரு annamalai அவர்கள் வந்து ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி டாஸ்மாக்ல நம்ம வந்து சரக்கு பாட்டில் விற்கிறத விட இந்த மாதிரி ramanathapuram போன்ற பகுதிகளில் நிறைய பனை மரங்கள் அப்படிங்கிறது இருக்கு, அங்க அவங்களுக்கான தொழில் வளம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ இந்த பகுதியில இந்த தொழில் வளத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க தலைவர் annamalai சொன்னது உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை மேடம். ஏன்னா நாங்களாம் கிராமத்துல இருந்து சென்னை போறதுக்கு முன்னாடி பாய் முடிவாங்க மேடம். பனைமரத்துல உள்ள எல்லா பொருள்களுமே நூறு சதவீதம் யூஸ்ஃபுல் படும். அந்த பனைமரத்துல உள்ள ஓலையை வெட்டி பாய் முடைஞ்சு அந்த பாய் மூலமா தான் வாழ்வாதாரமே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துல இப்பெல்லாம் எல்லாம் டாக்கிங் அபவுட் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாய் மூலமாவே ஒரு குடும்பத்துக்கு மினிமம் ஐநூறு ரூபாய் சம்பாதிக்க முடியும். அந்த ஐநூறு ரூபாய் வச்சு ரொம்ப நல்லா குடும்பத்தை நடத்த முடியும்.
அதை தவிர்த்து பனைமரத்துல உள்ள நுங்கு அதை வச்சு இவ்வளவு பண்ண முடியும், அந்த கல்லு பதநீர் அவ்வளவு நல்லது பண்ண முடியும் மேடம். ஆனா இந்த திமுக கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கல்லு அங்க இறக்க விடாம, அதாவது கல்லு சீவ விடாம பண்ணிட்டு அவங்களுடைய பிசினஸ் டெவலப் பண்றதுக்காக. ஏன்னா டெக்னிக்கலி அவங்க பண்ணதுல எல்லாமே அவங்க சாராய ஆலைகள் வளம் பெறணும், அவங்க தனி மனிதன் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பல கோடிகள் சம்பாதிக்காங்க, உங்களுக்கு தெரியும். எல்லாம் அந்த சாராய ஆலைகள் இன்னைக்கு ரன் பண்றது எல்லாமே dmk முக்கியமான புள்ளிகள். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் பனங்கள்ல ஸ்டாப் பண்ணாங்க. ஆனா பனங்கள்னால மக்களுக்கு அவ்வளவு ஹெல்த் மேடம். எங்க கவர்மெண்ட் எங்க தலைவர் சொன்ன மாதிரி கண்டிப்பா பனைமரத்தை ஆதரிக்கணும், பனங்கல்ல ஆதரிக்கணும், பதனி ஆதரிக்கணும், பனை பொருட்களை எல்லாருமே எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி என்னுடைய கோரிக்கையும் கூட தான் மேடம். அது கண்டிப்பா அடுத்து எங்க கவர்மெண்ட் மாறும்போது நாங்க இந்த எம்பி ஆனதுக்கு அப்புறம் அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் எங்க தலைவர் முதல் ஆணையே அதுவாக நான் நினைக்கிறேன் மேடம். என்னுடைய வேண்டுகோள் அது கூட தான். பனையின் மூலமா அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்குது. இதை முழுக்க முழுக்க dmk கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்க தான் இதை அமைக்க வச்சிருக்காங்க. பனை தொழிலை வளர விடாம வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க சாப்பிடணும், அவங்க சம்பாதிக்கணும். சாப்பிடுறதுக்கு சம்பாதிக்கல, ஒரு பதினஞ்சாவது தலைமுறை சம்பாதிக்கிறதுக்காக அந்த சாராய ஆலைகளை வளர்க்குறாங்க.
இப்போ என் மண் என் மக்கள் இந்த பாத யாத்திரை வந்து மொத மொத வந்து Ramanathapuram த்துல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மாபெரும் ஒரு கூட்டம் வந்து தொடங்கி இன்னைக்கு நேற்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறாவது நாள் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. அரவங்குறிச்சி, அவரோட சொந்த தொகுதியான அரவங்குறிச்சியில திரு annamalai அவர்கள் நடைப்பயணம் பண்ணியிருக்காங்க. இதை தொட்டு வருகிற இருபத்தி எட்டாம் தேதி நரேந்திர modi அவர்கள் வராங்க. பல்லடத்துல ஒரு பெரிய ஏற்பாடு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ த்ரூ அவுட் இந்த எண்மண் எண் மக்கள்ல எங்க ஆரம்பிச்சாங்கன்னு கேட்டா Ramanathapuram த்துலதான் ஆரம்பிச்சாங்க. இதுல உங்களோட பங்கும் பெருசா இருக்கு. சோ இந்த யாத்திரை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க.
மேடம், எண்மண் எண் மக்கள் நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணது எங்க ஊர்ல. நானும் அதுல பார்ட் ஆஃப் it. அந்த ஸ்டார்ட் பண்ணல இருந்து Ramanathapuram த்து எல்லா தொகுதியும்.
ஒரு மேசிவான ஒரு மேசிவான ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க இல்லையா அந்த Ramanathapuram
ஆமா, நான் பார்த்ததுல இப்படி ஒரு இப்படி ஒரு ப்ரோக்ராம் நான் பண்ணதில்லை மேடம் என் வாழ்க்கையில. அவ்வளவு பெரிய கூட்டம், கட்சி தொண்டர்களையும் தாண்டி மக்கள், சாதாரண மக்கள் annamalai யை பார்க்கணும் அப்படிங்கிறதுல அவங்க யார் annamalai, annamalai பேச்சை கேட்டிருக்காங்க, வீடியோல பார்த்திருக்காங்க, டிவில பார்த்திருக்காங்க. annamalai பார்க்கறதுக்காகவே ஒவ்வொரு ஊர்லையும் எந்த ஊர்ல நடந்து போனாலும் மினிமம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் இல்லாம annamalai ஜியா நடக்க முடியல. அந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி ஆயிட்டாங்க. அதுக்கு காரணம் admk dmk மாத்தி மாத்தி நம்மளை ஆட்சி பண்ணி மக்களை பின்னோக்கி தள்ளிட்டாங்க மேடம். நீங்க சொன்ன மாதிரி நான் உலகம் முழுக்க டிராவல் பண்ணிருக்கேன், இந்தியா முழுக்க எல்லா ஸ்டேட்லயும் டிராவல் பண்ணேன். ஆனா இந்தியாவிலேயே பெஸ்ட் ஸ்டேட் தமிழ்நாடா இருந்தது மேடம். ஆனா இப்ப கடந்த பத்து பதினஞ்சு வருஷம் அப்படின்னா பின்னோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். யூபி, குஜராத் எல்லாம் பாத்தீங்கன்னா மேடம்
எஸ்பெஷலி ஐடி சொல்லலாம் இல்லையா? ஐடில நம்ம வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தோம். லாஸ்ட் டென் இயர்ஸா வந்து அதுல ஒரு செட்பேக் இருக்கு. இப்ப பெங்களூர் வந்து முந்திட்டு போறாங்க அப்படி சொல்லலாம்ல, எஸ்பெஷலி ஐடி ஃபீல்டு
மேடம் என்னை பொறுத்த மட்டும் குஜராத் is number one. ரெண்டாவது உத்தரப்பிரதேஷ் எவ்வளவு மோசமான நிலையில இருந்து இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ் உலகத்துல ஒரு பெஸ்ட் சிட்டி எடுத்துக்கிட்டா அது இன்னும் ரெண்டு வருஷத்துல உத்தரப்பிரதேசத்துல உள்ள லக்னோவை பார்க்க முடியும் மேடம். அந்த அளவுக்கு டெவலப் ஆகுது. அதுக்கு யார் காரணம்? யோகி ஆதித்யநாத்ஜி தான் காரணம். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டை கொண்டு வரணும் எங்களுக்கு ஆசை, மக்களுடைய ஆசை. மக்கள் என்ன பண்றாங்கன்னா இவங்களை பார்த்து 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 இந்த இந்த திராவிட ஆட்சி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இவங்க இந்த அஞ்சு வருஷம் ஆண்டாங்கன்னா இந்த அஞ்சு வருஷம் சம்பாதிச்சுட்டு அடுத்த அஞ்சு வருஷம் எப்படி இருந்தாலும் போலீஸ் தான் பிடிப்பாங்க, லைக் அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம் அது நம்ம என்னன்னாலும் பார்த்துக்கலாம். அந்த நோக்கங்கள் மட்டும்தான் போலிய மக்களுக்கு சேவை செய்கிற நோக்கில யாருமே இல்லை மேடம். பட் கண்டிப்பா bjp அஸ் அ கட்சி உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்க நீங்க பார்த்துருக்கீங்க, மக்களுக்கு தெரியும். bjp அப்படி கிடையாது. மக்களுக்காக சர்வீஸ் பண்ணாங்களாம் வந்திருக்க மேடம். சம்பாதிச்சு எங்க ஃபேமிலிக்கு நான் கஷ்டப்பட்டு போய் நீ சம்பாதிச்சு ஃபேமிலிக்கு செட்டில் பண்ணிட்டு ஃபேமிலியான ஒரு ஒரு நார்மல் லைஃப் வாழ முடியுற மாதிரி நான் சொசைட்டி டிராவல் பண்ண வந்திருக்கேன் மேடம். அதே மாதிரி தான் எங்க தலைவர் annamalai வந்திருக்காங்க. கண்டிப்பா ஏன்னா மக்கள் தேவை. அதனாலதான் இந்த எண்மண் coming to point of again எண்மண் எண் மக்கள் அந்த நிகழ்ச்சி கேட்கும்போது Ramanathapuram த்துல ஸ்டார்ட் பண்ண நிகழ்ச்சி ஒரு இடத்தை கூட தொங்கல் விழாம அடுத்தடுத்து இங்க ரெண்டு லட்சம் பேர்னா மூணு லட்சம் பேர், நாலு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர் பல்லடத்துல நாங்க பிளான் பண்ணியிருக்கிறது கின்னஸ் ரெக்கார்டு பண்ணணும். இது வரைக்கும் ஒரு கட்சியில இவ்வளவு கூட்டத்தை பார்த்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்க பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல எதிர்பார்க்க மேடம். ஒரே இடத்துல பதினஞ்சு லட்சம் பேரு, பதினஞ்சு லட்சம் பேருனா ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம கூட்டம் கூட்டம் தானா வந்த கூட்டம். ஏன்னா வேற கட்சிகள்லாம் உங்களுக்கு தெரியும், பின்னாடி நீங்க கேமரா திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே காசு கொடுத்து வந்த எப்படி இருப்பாங்க. உண்மையா எழுச்சிக்கு வந்தவங்க, கட்சிக்காக வந்தவங்க, உண்மையா வந்தவங்களை பார்த்தா தெரியும், நீங்களே பார்க்க முடியும். மினிமம் பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல அந்த இருபத்தி எட்டாம் தேதி பல்லடத்துல நீங்க பார்க்க முடியும். நிறைவு விழாவை எங்க மோடிஜி வந்து பண்ண போறாரு. அந்த விழா இது வரைக்கும் நட உலகத்திலேயே இப்படி ஒரு நிறைவு விழா நடந்திருக்காது மேடம். அது என் மண் என் மக்கள் பல்லடத்துல நடக்க போகுது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாஜக வந்து பெரும் வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப சமீபத்திலே கருத்து கணிப்புகள் இருக்கு இல்லையா, the vote shares of B J P has increased twenty percent வரைக்கும் ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து இன்னொரு கருத்தும் என்ன இருக்குன்னா, இப்ப admk உங்க அலையன்ஸ்ல இருந்து வெளியே போயிட்டாலும் இரண்டாவது இடத்துக்கு பாஜகவா இல்லது admk வா அப்படிங்கிற ஒரு கடுமையான போட்டி இருக்கு. பாஜக வந்து நிறைய இடங்கள்ல முதலிடம் அல்லது இரண்டாவது இடம் வாங்கும் அப்படின்ற நிறைய கருத்து கணிப்புகள் வந்து சொல்றாங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் களத்துல இருந்து பார்க்க மேடம். இப்ப ramanathapuram தொகுதியை பத்தி என்னால நல்லா சொல்ல முடியும். கண்டிப்பா ramanathapuram தொகுதி இந்த கூட்டணியில வந்து
இத நான் ஏன் கேக்குறேன்னா, இல்ல சார், நான் இது ஏன் கேக்குறேன்னா, பொதுவாவே வந்து பாஜகன்னு சொன்னா அவங்க பூத் லெவல்ல ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இப்ப பொறுப்பாளரா இருக்கீங்க. இப்ப பூத் கமிட்டி அமைச்சு ஒவ்வொரு பூத்லயும் போய் எல்லாரையும் சந்திக்கணும், எல்லாம் செய்யணும், ஓட் கன்வர்ஷனா அதை மாத்தணும். இப்ப இவ்வளவு கடுமையான ஆறு மாசமா கடுமையான முயற்சி எடுத்து என் மண் என் மக்கள் மூலம் கொண்டு போய் சேர்த்தாலும் இந்த பூத் லெவல்ல பாஜக வீக்கா இருக்குன்ற ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து பல விமர்சகர்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. சோ நீங்க வந்து பொறுப்பாளராவே இருக்கீங்க. சோ நீங்க வந்து இந்த சேலஞ்சஸை எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க?
மேடம் ramanathapuram மாவட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பூத்துக்கு மேல மேடம் மொத்தத்துல.
அதுல ஆயிரத்தி எண்ணூறு பூத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் மேடம். இன்னும் நூத்தி முப்பது நூத்தி நாற்பது பூத்தம் போட வேண்டியதுக்கு. அதுலயுமே எழுபது எண்பது பூத்து இந்த மந்த்ல முடிக்க போறோம். கண்டிப்பா எங்களை பொறுத்த மட்டும் Ramanathapuram மாவட்டத்துல எல்லா பூத்துமே போட்ட முடியுது. நீங்களே கேட்கலாம், சில சிறுபான்மையை உள்ள இடத்துல போட முடியல அப்படின்னு சொல்றாங்க. நாங்க போட்டோம் மேடம், Ramanathapuram த்துல போட்ட முடியுது. ஏன்னா அவங்களே ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் இல்ல நீங்க பூத் பூத் கமிட்டி போடுங்க, நாங்க உங்களை ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து ஆல்மோஸ்ட் நாங்க பூத் கமிட்டி போட்டு முடிச்சாச்சு மேடம்.
ஓகே.
கண்டிப்பா வீக்லாம் கிடையாது, முன்னாலே இருந்தது, இதுக்கு முன்னால இருந்திருக்கலாம். என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு அப்புறம் எல்லாருமே மக்கள் சாக சாகையா bjp நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பூத் கமிட்டி ஃபுல்லாவே hundred percent completion booth committee எங்கனால மேக்சிமம் நெக்ஸ்ட் மந்த் பதினஞ்சாம் தேதிக்குள்ள முடிச்சு முடியும்.
ஸோ பொதுவா வந்து நிறைய வேட்பாளர்கள்லாம் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய பேர் களத்தை வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பாஜகவுல எப்ப வந்து சீட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றது ஆர்வமா எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஹிண்ட் இருக்கா இந்த இந்த தேதிக்குள்ள? ஏன்னா இப்போ நீங்க பெரிய மாநாடு வேற அறிவிச்சிருக்கீங்க இருபத்தி எட்டாம் தேதி. சோ அதுலயே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா இவங்க எல்லாம் கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
நான் சொல்றேன் மேடம், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் வேட்பாளருக்கு முக்கியத்துவம் கிடையாது.
ரகசியமாவே வச்சிருக்கீங்க.
வேட்பாளர் யாருன்னா தாமரை தான். அந்த தாமரையை நோக்கி அல்ல நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
எல்லாருமே வேட்பாளர் சொல்ல போனா எல்லாருமே வேட்பாளர், அதை நோக்கி ஒர்க் பண்றோம். கண்டிப்பா ஸ்பெசிபிக்கா வேட்பாளர் வந்து அது டெல்லியில இருந்து அறிவிப்பாங்க. மேக்சிமம் அடுத்த மந்த்துக்குள்ள சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க அதுக்காக வெயிட் பண்ணல மேடம். இவங்க தான் வேட்பாளர்களா, இவங்களுக்காக வெயிட் பண்ணி ஒர்க் பண்ணுமா? கண்டிப்பா கிடையாது. எல்லாருமே அதை நோக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கடைசியா கட்சி யாரை பார்த்து இவங்க கை நீட்டி இவங்க தான் ஃபைனல் வேட்பாளர்னு சொன்னாங்கன்னா அது எங்களுக்கு ஒன்றும் பெரிய செகண்ட் தாட் கிடையாது. எல்லாரும் ஒரு மனசா அவங்க நோக்கி ஒர்க் பண்ண போறோம். bjp Ramanathapuram த்துல வெற்றி அடைய போகுது.
சார், தொடர்ந்து வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. இதுதான் உங்களோட முதல் நேர்காணல் எங்களோட. ரொம்ப ஒரு பாசிட்டிவா இருந்துச்சு. நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க. உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் மேடம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.